Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பொருந்தாத சொல் எது பகுதி 6 அதுதான் பார்க்க போகிறோம். பொருந்தாத சொல் எது, அதற்கான விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் இருந்து ஒரே ஒரு சொல் மட்டும் மாறுபட்ட சொல்லாக இருக்கும். மற்ற 3 சொற்களும் ஒரே தன்மையை கொண்டவையாக இருக்கும். அந்த மாறுபட்ட அல்லது வேறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. பொருந்தாத சொல் எது பகுதி 6 பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்களே. முதலாவதாக உங்களுக்கு வினாக்கள் கொடுக்கப்படும். இறுதியாக ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் சரிதானா என்பதனை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள். வாங்க, பொருந்தாத சொல் எது பகுதி 6 பார்க்கலாம். நண்பர்களே, இன்று பொருந்தாத சொல் எது பகுதி 6 அதற்கான வினாக்களை பார்க்கலாம். முதலாவதாக வரக்கூடிய வினாச்சொற்கள் செங்கோட்டை, செஞ்சிக்கோட்டை, வேலூர்கோட்டை, மண்கோட்டை. இந்த 4 சொற்களில் ஒரு சொல் மட்டும் மற்ற 3 சொற்களிலிருந்து வேறுபட்டு உள்ளது. அந்த சொல் எது என்பதனை கண்டுபிடித்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஏஞ்சல், முதுமலை, விக்டோரியா, நயாகரா. இந்த 4 சொற்களில் எது மாறுபட்ட சொல் என்பதனை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். விடை சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் சேரர், தோழர், சோழர், பாண்டியர். இந்த 4 சொற்களில் ஒரு சொல் மாறுபட்டு உள்ளது. அந்த சொல்லை முயற்சி செய்து கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடை சரிதானா என்பதனை நீங்கள் கண்டுபிடித்த விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். விடையை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். அடுத்ததாக பொருந்தாத சொல் எது பகுதி 6இல் நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பாரதீப், ஹல்டியா, எண்ணூர், பவளப்பாறை. இந்த நான்கு சொற்களில் ஒரு சொல் மற்ற மூன்று சொல்லிலிருந்து வேறுபட்டு உள்ளது. அந்த சொல் எது என்பதனை முயற்சி செய்து கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்திருக்கக்கூடிய விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மேசை, மெத்தை, கட்டில், நாற்காலி. இவற்றுள் ஒரு சொல் வேறுபட்டு காணப்படுகிறது. அந்த சொல் எந்த சொல் என்பதனை கண்டுபிடியுங்கள். இதற்கான விடை உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடையுடன் கொடுக்கப்பட்டுள்ள விடையினை ஒப்பிட்டு பாருங்கள். பொருந்தாத சொல் எது? பகுதி 6. அதற்கான இறுதியான வினாச்சொற்கள் பகுதி, விகுதி, விமானம், விகாரம். இந்த நான்கு சொற்களில் வேறுபட்ட அந்த சொல் எது என்பதனை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் பொருந்தாத சொல் எது பகுதி 6 அதற்கான வினாக்கள் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் பகுதி 6 பொருந்தாத சொல் எது அதற்கான வினாக்கள் அனைத்தும் பார்த்தோம். தற்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடையினை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் செங்கோட்டை, செஞ்சிக்கோட்டை, வேலூர் கோட்டை, மண்கோட்டை. இவற்றிலிருந்து வேறுபட்ட சொல் எது என்றால் மண்கோட்டை என்பதுதான் மற்ற மூன்று சொற்களிலிருந்து வேறுபட்ட சொல். எனவே மண்கோட்டை என்பது விடை. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஏஞ்சல், முதுமலை, விக்டோரியா, நயாகரா. இந்த நான்கு சொற்களில் ஏஞ்சல், விக்டோரியா, நயாகரா என்ற மூன்று சொற்களும் உலகத்தில் உள்ள நீர்வீழ்ச்சிகளின் பெயர்களை குறிக்கக்கூடியது. எனவே இவற்றிலிருந்து வேறுபட்ட சொல் முதுமலை. எனவே முதுமலை என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் சேரர், தோழர், சோழர், பாண்டியர். இந்த நான்கு சொற்களில் சேரர், சோழர், பாண்டியர் இந்த மூன்று சொற்களும் மூவேந்தர் என்ற ஒரே தன்மையில் வரக்கூடிய சொற்கள். ஆனால் தோழர் என்பது இந்த மூன்று சொற்களிலிருந்து வேறுபட்டது. எனவே தோழர் என்பது விடையாக அமைகிறது. பொருந்தாத சொல் எது பகுதி 6இல் நாம் அடுத்ததாக பார்த்த வினாச்சொற்கள் பாரதீப், ஹல்டியா, எண்ணூர், பவளப்பாறை. இந்த நான்கு சொற்களில் பாரதீப், ஹல்டியா, எண்ணூர் என்ற இந்த மூன்று சொற்களும் துறைமுகங்களை குறிக்கக்கூடிய சொற்கள். எனவே இவற்றிலிருந்து வேறுபட்ட சொல் எது என்றால் பவளப்பாறை. பவளப்பாறை என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் மேசை, மெத்தை, கட்டில், நாற்காலி. இந்த நான்கு சொற்களில் மேசை, கட்டில், நாற்காலி என்ற மூன்று சொற்களும் மரத்தினால் செய்யப்பட்ட பொருட்களை குறிக்கக்கூடிய மூன்று சொற்கள். ஆனால் மெத்தை என்பது மற்ற மூன்று சொற்களிலிருந்தும் வேறுபட்டு நிற்கக்கூடிய ஒரு சொல். எனவே மெத்தை என்பது இங்கு விடையாக அமைகிறது. நண்பர்களே, பொருந்தாத சொல் எது பகுதி 6இல் நாம் இறுதியாக பார்த்த வினாச்சொற்கள் பகுதி, விகுதி, விமானம், விகாரம். இந்த நான்கு சொற்களில் பகுதி, விகுதி, விகாரம் இந்த மூன்று சொற்களும் பகுபத உறுப்புகள் என்ற ஒரு தன்மையில் வரக்கூடிய சொற்கள். எனவே விமானம் என்பது வேறுபட்ட சொல். எனவே விமானம் என்பது இங்கு விடையாக அமைகிறது. நண்பர்களே, இன்று பொருந்தாத சொல் எது பகுதி 6 அதற்கான வினாக்களை முதலில் பார்த்தோம். அதன் பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளையும் பார்த்தோம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்திருப்பீர்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.